பவி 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 எந்திரி, அழாத. என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல, மனசுலேயே வச்சுட்டா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். டெய்லி நான் உங்க கூட தானே இருக்கேன், என்ன சொல்ல வேண்டியதானே? ம்
கொஞ்சம் கையை எடுக்கீங்களா?
ஏன் என்னாச்சு?
ப்ளீஸ் கொஞ்சம் எடுங்க.
எதுக்கு அங்கே போய் படுத்திருக்க? எதுக்கு? சாரி பவி.
ஒன்றும் இல்லைங்க, எதுக்கு என்கிட்ட சாரி கேட்குங்க? சாரி கேட்காதீங்க.
அப்புறம் ஏன் அங்கே போய் படுத்திருக்க?
ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
சரி வா, இங்கே வா, பக்கத்தில் வா. சரி வா, நான் ரூமில் தானே வந்திருக்கேன், வா என்கிட்ட வா. ஒன்று தானே கூப்பிட்டுருக்கேன் பவி.
தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் உங்ககிட்ட வரல. இவ்வளோ நேரம் என்னை சந்தோஷமாக தான் பார்த்துக்கிட்டீங்க, இல்லைன்னு சொல்லலைண்ணா, நல்லாவே பார்த்துக்கிட்டீங்க. இல்லை வெளியில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்துச்சுன்னா அதை கொண்டாட முடியலல்ல உங்ககிட்ட, அதுதான் ஒரு வருத்தம். அது நான் தானேங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்காமலே இருந்திருக்கேன்.
சரி நானும் உன்கிட்ட கேட்டிருக்கணும், சந்தோஷமாக இருக்கியா என்னன்னு. சரி விடு. நான் லவ் பண்ணி உன்னை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கேன் பவி. நீ சந்தோஷமாக இருப்பேன்னு நான் நினச்சிட்ருக்கேன். இல்லைன்னா என்கிட்ட சொல்லிடுவேன்னு நான் நினச்சிட்ருக்கேன். சரிதான், அதை நான் சொல்லியிருக்கவே கூடாது முதல்ல. சரி சாரிம்மா.
நான் சொல்கிறேன்லங்க, என்கிட்ட சாரி கேட்காதீங்க, நீங்கள் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நடந்துட்டு இருந்திருக்கேன். அதை வேறு நீங்கள் மச்சான்ட்ட வேறு சொல்லிட்டேன், தெரியாமல் வந்துட்டு.
நீ சொன்னே சரிதான், இல்லைன்னா நீ மனசுலேயே தானே வச்சுட்டு இருந்திருப்ப போல. இன்னும் எதுக்கு பவி என்னை சொல்லியிருக்க வேண்டியதானே? நீ நானே சொன்னால் திருப்பி என்கிட்ட கேட்க வேண்டியதானே? என்னப்பா நீனும் நந்தினியும், நாங்கள் உங்களை லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிருக்கோம் ரெண்டு பேரும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா இது வரைக்கும்? அப்படி தான் நடந்துக்கிடுவீங்கன்னு நாங்கள் நினச்சி சொன்னால் நீங்கள் ஒவ்வொரு அர்த்தத்தில் புரிஞ்சுக்கிறீங்க. இப்போ என்ன ஆச்சு உங்கள் ரெண்டு இடத்துக்கும்? முதல்ல சொல்கிறோம் கரெக்டாக புரிஞ்சுக்கிடுவீங்கல்ல, இப்போ என்ன ஆச்சு உங்களுக்கு?
அதை தாங்க நானும் சொல்லுவேன், நான் தான் தப்பாக புரிஞ்சுட்டேன்னு விடுங்க. ஏன் இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க? இனிமேல் நான் இப்படி எதுவும் சொல்ல மாட்டேங்க. எனக்கா எதுவும் தோணுனா கூட மனசுக்குள்ள வச்சுக்கிறேன். நான் தெரியாமல் சொல்ல போய் தானே மச்சான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு, அதனால தானே நீங்களும் கோவப்படுதீங்க. நான் சும்மா நார்மலாக தற்செயலாக தான் சொன்னேன், அப்படியே வாயில வந்துட்டு.
சரி விடு, ஏற்கனவே சொல்லியிருக்கலாம் பவி. எது வந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கன்ட்டு சாமியாட்ட சொல்ல சொல்ல சொன்னேன், உனக்கிட்ட எதுனாலும் சொல்ல சொல்லுன்னு. பிறகு என்ன ஆச்சு உனக்கு?
சரி நான் கிச்சனுக்கு போகிறேங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
பவி நான் உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், நீ கிச்சனுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நான் ரெஸ்ட் எடுக்க வரல.
சரி ரெஸ்ட் எடுக்கலாட்டா எதுவும் வேலை இருந்தால் பாருங்கள். கிச்சனில் அவன் மட்டும் சமையல் பண்ணிட்டு இருப்பா தனியாக. நானும் போனால் தானே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவளுக்கு. நான் போயிட்டு சாப்பாடு பண்ணிட்டு வரேன்.
பவி நில்லுன்னு சொன்னேன். சாரி சொல்லிட்டல பவி, பின்ன என்ன பண்ணணும் அதையாட்டு சொல்லு. திட்டணும்னா திட்டு, இல்லை அடிக்கணும்னா அடிச்சுக்கா.
ஏய்க்குங்க உங்களை நான் அடிக்கணும்? அடிக்கவும் மாட்டேன், திட்டவும் மாட்டேன்.
பின்ன என்ன அர்த்தம் நீ போயிட்டு இருந்தா? நான் உன்கிட்ட தானே பேசுறதுக்கு வந்து உட்காந்துருக்கேன்.
எனக்கு வேலை இருக்கலாங்க. மச்சாக்கு வயிறு பசிக்கலாம், மச்சான் போய் சமையல் பண்ண சொல்லிச்சுல, நந்தினி ஏன்
சரி போ, என் மேலே கோவம் இல்லைல்ல?
உங்கள் மேலே ஏக்குங்க கோவம், எனக்கு கோவமே இல்லை மச்சான்.
வா பவி சொல்லு.
மச்சான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா?
இதில் என்ன தயக்கம், கேட்க வேண்டியதானே. ஒரு நிமிஷம் இரு பவி. சௌமியா
சொல்லுங்க.
ஒரு பத்து நிமிஷம் வையேன், நான் திருப்பி கூப்பிடுறேன்.
சரிங்க, எங்கே வெளியே போறீங்களா?
வெளியே போல, பவி வந்திருக்கா, பவிட்ட பேசிட்டு நான் கால் பண்ணுறேன்.
சரிங்க, பேசிட்டு மேலே கால் பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
சரி, ஃபோனை கையில் வச்சுக்கா, சரியா? எங்கேயும் போவாதா?
சரிங்க, நான் உடனே போகல, இங்கேயே தான் இருக்கேன் ரூமில்.
ம் சரி. சொல்லுமா பவி, என்னாச்சு? பாலா ரூமுக்கு தானே வந்தான், நீ இங்கே வந்திருக்க, அவனை எங்கே?
மச்சான் அவங்க ரூமில் தான் இருக்காங்க, நான் தான் வந்தேன்.
சரிம்மா, என்ன சொல்லு.
மச்சான் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க மச்சான்.
ஏம்மா சொல்லுன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் என்ன ஹெல்ப் பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்க, என்ன செய்யணும்னு சொல்லு.
மச்சான் நான் அம்மாவை பார்க்கணும், பேசணும், ஊருக்கு அனுப்பி வைக்கிங்களா? பெரிய மச்சாட்ட சொல்லுங்களேன், எனக்கு போய் சொல்ல பயமாக இருக்குது. நீங்கள் வாங்க மச்சான், எனக்கு ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட் போட்டு விடுங்களேன்.
ஏம்மா என்னாச்சு? ரூமுக்கு வந்து திட்டினானா பாலா?
இல்லை இல்லை, அவங்களாம் திட்டல, எனக்கு அம்மா பார்க்கணும் போல தோணுது.
இல்லை அப்போதே திட்டினான்ல காலில் வச்சு, அதுக்காகவா?
இல்லை மச்சான், சரி விடுங்க, நீங்கள் சொல்லாண்டா.
எப்பா உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. சொன்னால் எங்கே கேட்கீங்க? இப்போ வர வர மூணு பேர் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால ஒரு போல் ஆகிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் பண்ணுற சேட்டையை பார்த்துட்டு மற்ற ரெண்டு பேரும் அதே தான் பண்ணுறீங்க. நீ சமயம் நல்லா தெரிஞ்ச பொண்ணுமா, புரிஞ்சுக்கிட்ட பொண்ணுங்க. உங்ககிட்ட ஏய் சொல்கிற நந்தினி சேட்டை பண்ணாலும் சொல்லுங்கன்ட்டு நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு தானே, அவளுக்கு புரிய வைப்பீங்கன்னு தான் சொல்ல சொல்லுது. நீனும் மாமா அவ கூட சேர்ந்துட்டு இப்படி சேட்டை பண்ணிகிட்ருக்க.
இல்லை மச்சான், அம்மா பார்க்கணும்னு தோணுது, பார்த்துட்டு வரட்டா? அக்காவும் இங்கே இல்லை, அக்கா இருந்தாலாச்சும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அக்காவும் இல்லைலாம் நம்ம வீட்லையாவது கொண்டு விட்டுட்டு வாங்க மச்சான், ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரேன். அங்கே அத்தை பிரியா தான் இருக்காங்களா, கொஞ்சம் பேசினா மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும், அதுக்கு தான்.
நீ இதை பாலாட்ட சொன்னியா ஊருக்கு போகிறேன்னு?
இல்லை நான் அவங்ககிட்ட பேசலை.
டேய்
சொல்லுடா. என்ன?
என்ன பண்ணிகிட்ருக்க?
சும்மா தான்டா இருக்கேன், ஃபோன் பார்த்துட்ருக்கேன். என்ன?
சரி நந்தினி எங்கே?
அவன் பாவி டிஸ்டர்ப் பண்ணாத போய் சமையல் பண்ணுன்னு சொன்னேன், கிச்சன் போயிருக்கேன். என்ன?
சரி ரொம்ப நல்லதாக போச்சு, நீ வா ரூமுக்கு வா.
என்னடா?
வாடா.
சரி சரி வார இரு. என்னாச்சுடா நந்தினி ஏன் கேட்டா?
ஒன்றும் இல்லை, நந்தினி இல்லாத வரைக்கும் நல்லது தான். உன் பொண்டாட்டி பண்ணுற சேட்டையை பார்த்துட்டு எல்லோரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.
ஏன்டா என்னாச்சு?
பவி வீட்டுக்கு போகிறேங்கடா, போயிட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு வரேங்க.
ரவி என்னாச்சுமா?
வாங்கிட்ட சொல்ல பயமாக இருக்குடா, அதுக்கு தான் என்கிட்ட வந்து சொன்னான். நான் தான் உன்கிட்ட சொல்கிறேன்.
என்ன பையன் என்கிட்ட பேசுறதுக்கு? அது பிரியா விஷயத்தில் தப்பு நீங்கள் சத்தம் போட்டேன், ஆயக்கச்சட்டி பேசக்கூடாதுன்னு இருக்கான். என்ன என்கிட்ட வந்து கேட்க வேண்டியதானே? சரி என்னாச்சுமா, ஏன் வீட்டுக்கு போனுங்க? உடம்புக்கு எதுவும் முடியலையா?
மச்சான் பார்க்கணும் போல இருக்கு எல்லாரையுமே. அம்மா அக்கா அத்தை எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்கு. பார்த்துட்டு வரட்டா?
வீடியோ கால் பண்ணி பேச வேண்டியதானே எல்லாத்துட்டையும்.
மச்சான் ப்ளீஸ் மச்சான்.
என்னாச்சுமா பாலா எதுவும் திட்டினானா கோவமா உனக்கு அப்போதைய பேசுனதுக்கு? எது வந்தால் சொல்லு, அதுக்கு போட்டு கோவப்படக்கூடாது. அந்த கிறுக்கு மென்டல் தான் அந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீயுமா அப்படி பண்ணிட்டு இருக்க? நீ நல்லா புரிஞ்சுக்கிட்ட பொண்ணு தானே நீயும் சமயம்.
தோணுச்சு அக்கா அங்கே இருந்தாங்கன்னா ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. அக்கா உள்ளலாம் நந்தினி நானும் மட்டும் தானே இருக்கோம். அதான் கொஞ்சம் எல்லாத்தையும் பேசணும்னு தோணுச்சு.
சரி எல்லாத்தையும் வீடியோ கால் பண்ணி பேசுங்க. நீ நந்தினி நந்தினி வர சொல்கிறேன். சரி இல்லைன்னா ரூமுக்கு போ, நந்தினி வர சொல்கிறேன். போ, ரெண்டு பேரும் உட்காந்து ரூமில் பேசுங்க எல்லாத்தையும். நான் கொஞ்சம் கழிச்சு வரேன் பேசி முடிச்சதுக்கப்புறம். இல்லைன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு தான் போகணுமாம்மா. எது வந்தாலும் தயங்காமல் சொல்லுங்கம்மா, பயப்படாத. உங்களுக்கு எது விருப்பமோ அதை சொல்லு. உங்கள் தேவையை நிறைவேற்றுறதை விட எங்களுக்கு வேறு எந்த வேலையும் பெருசு கிடையாது, புரிஞ்சுக்காங்க. இல்லை அப்போ அந்த பாலா எதுவும் பேசுனதுக்கு தான் கோவம் அப்படின்னா சொல்லு, நான் அவனை சத்தம் போடுறேன்.
இல்லை மச்சான் வேண்டாம், நான் இங்கே இருந்துக்கிறேன். எல்லாத்தையும் வீடியோ கால் பண்ணி பேசிக்கிறேன்.
உங்களை நினைத்து கூட்டு வந்து ரெண்டு நாள் தாம்மா ஆகுது, புரியுதா? உடனே கூட்டி கொண்டு விட்டேன்னு வச்சுக்கோ. நீ ஏற்கனவே இங்கே இருந்திருக்கல மூணு மாதம், பிறகு என்ன உனக்கு வேறு எது பிரச்சனைனா சொல்லிடு, நான் சரி பண்ணிடுறேன். புரியுதா? மனசுலேயே வச்சுட்டு மட்டும் இருக்காத. சந்தோஷமாக இருங்கம்மா. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்கள். எது குறையா தைரியமாக சொல்லுங்கள், கேளுங்க, நாங்கள் பண்ணி தரோம். அதுக்காக ஏம்மா இப்படி பண்ணுதீங்க? சந்தோஷமோ இல்லை கஷ்டமோ எது வேணாலும் சொல்லிருங்க, கஷ்டப்படாதீங்க.
மச்சான் அப்போ நான் உனக்கு சொல்லடா மச்சான்.
சொல்லு. ஏக்கு தயக்கம் தயக்கம் சொல்லிட்டு இருக்க, திருப்பி திருப்பி அதே தானே கேட்டுட்டு இருக்க. நீ என்னன்னு தான் சொல்ல போல்ட்டா. நீ பார்த்துடலாம். இது எப்படி பேசுவா என்கிட்ட? நின்று முதல்ல பேசுவாளா நேராக பார்த்து? இப்போ அது எப்படி பேசுது பத்தியா? இப்போ பதிலுக்கு பதில் ஒரு வார்த்தை சொன்னால் நூறு வார்த்தை பேசிக்கிட்டு அதே மாதிரி இருக்க வேண்டியதானே ஜாலியா.
சரி நான் அங்கே படுத்துக்கிறேன் மச்சான் என் ரூமில். ஆனால் அவங்கள இங்கே வர சொல்லுங்கள். மனா மச்சான் கூட வந்து படுக்க சொல்லுங்கள்.
ஏன் பவி என்னாச்சு?
ஏன் மச்சான் உங்கள் ரூமில் படுக்க இடம் கொடுக்க மாட்டீங்களா என்ன?
ஐயோ இங்கே படுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, எதுக்கு அவனை இங்கே வர சொல்லுத? நீ தனியாக படுக்க இங்கே எதுக்கு?
ஏக்கு பவி அவனை எங்கே படுக்க சொல்கிற, நீ தனியாக படுக்குங்க?
ம் நல்லா படுக்கட்டு தனியாக.
எதுக்கு தான் இப்படி பழி வாங்குதீங்கன்னே தெரிய மாட்டேங்கப்பா. ஏக்கு இப்போ அவனுக்கு இந்த பனிஷ்மெண்ட்டு? ஆ
அவங்க தானே அப்படி சொன்னாங்க என் பக்கத்தில் நம்ம வந்துடாதன்ட்டு. அவங்கள இங்கே வந்து படுக்க சொல்லுங்கள், நாங்கள் தனியாக படுத்துக்கிறேன்.
கடவுளே, உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறதுக்கு வேற ஒன்றுமே கிடைக்கலையாம்மா? ஏம்மா இப்படி பாடாம படுத்துறீங்க?
மச்சான் சொல்லுங்க, இங்கே வர சொல்லி சொல்லுங்க. மச்சான் நீங்களும் அவங்களும் ஒன்றா படுங்க.
எதுக்கு இப்படி பண்ணுத? அவன் ஏதோ கோவத்தில் சொல்லிட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் உன் பொண்டாட்டி தான்டா. அவன் தான் ஆரம்பிச்சு கொடுக்கா எல்லாத்துக்கும் இந்த வேலையை.
பழைய கொடுக்க நல்லாவே.
வான் தங்கச்சி தானே சத்தம் போட விட படிக்க சப்போர்ட் பண்ணுதியா? அப்பா அனுபவிங்க எனக்கு என்ன. ரவி நான் அவனை சத்தம் போடுறேன், அவனை வேணும் பேச மாட்டேன் அப்படி. சரியா? போ, போய் ரூமில் போய் படுப்போம்.
முடியாது மச்சான். நீங்கள் நாங்கள் என்ன சொன்னாலும் செய்வேன்னு சொன்னீங்களா? செய்யுங்க, வர சொல்லுங்க, நான் சொல்ல மாட்டேன்.
அப்பா இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு உன் பாஷையில் அவனை கவனிச்சிட வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுக்க?
சொல்லும் போது ஈஸியாக சொல்லிட்டாங்களா மச்சான், அப்புறம் செய்யணும்ல, செஞ்சு பார்க்கட்டும், எங்களால் முடியும்.
அம்மா தாய்களா, உங்களால் முடியும், எங்களால் தான் முடியாது. போதுமா, போகாமா, பாவம்லாம் அவன் போ.
என்ன பார்த்தா பாவமா தெரியலையே நாலு மாதம்.
அதைத்தான் நானும் சொல்லுதேன், அவங்ககிட்ட போய் நீ உன் பாசையில் கவனிக்க வேண்டியதான்னு நான் சொல்கிறேன். நீ கொடுக்க வேண்டியதை கொடு, அதுக்கப்புறம் அவன் சரியாக வந்துடுவான். நானும் சத்தம் போடுதேன்.
தப்பாக எடுத்துக்காதீங்க, எழுத்து பேசுன்ட்டு. அவங்க இங்கேயே தூங்கட்டும் நாலு மாதம். மச்சான் நீங்கள் அக்கா வந்துட்டு இங்கேயே அவங்கள தூங்க சொல்லுங்க.
பவி நீ வேற ஏதாச்சும் தண்டனை கொடு, போ ரூமுக்கு போ.
மச்சான் நான் உங்கள்கிட்ட தானே சொல்ல வந்தேன், நீங்கள் தானே சொல்லுவீங்க இப்போ என்ன சொன்னாலும் நாங்கள் செய்தோம் அப்படின்ட்டு. அப்புறம் ஏன் மச்சான் இப்படி பண்ணுவீங்க?
போட போடுறேன், அந்த எருமையை வர சொல்லு.
டேய் சொல்லுடா, என்ன பவி எங்க? அவள் கிச்சனுக்கு போகிறேன்ட்டு போயிட்டான். சரி அவளை சமாதானப்படுத்தி அனுப்புனியா இல்லையா? எங்கேருந்து சமாதானப்படுத்த? அவள் உங்களுக்குலாம் வயிறு பசுக்கு நான் சாப்பாடு பண்ண போகிறேன்ட்டு போயிட்டான். ஏறுமை நந்தினி தான் பண்ணிட்டு இருக்காள், அவளை சமாதானப்படுத்த வேண்டியதானே? எங்கடா பேசுனேன், அவன் பேச மாட்டேக்கான். சரி ரூமுக்கு வாங்க. ஏன்டா வரட்டும் பேசிட்டு வரேன். இங்கே வா எருமை, இங்கே வா. சரி வார இரு. இவன் கிச்சனு தானே போகிறேன்ட்டு போனா? ஏ பவி கிச்சனு தானே போகிறேண்ணே சமையல் பண்ண. நந்தினி அங்கே பண்ணிட்டு இருக்கேன், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்? கேட்டோட பதில் சொல்லிடுவா, நீ கேளு. வாண்ட தானே கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லு.
அவள் பதில் சொல்லுவா, நீ முதல்ல பதில் சொல்லு.
என்னடா
பவி சொல்கிற, நீ மனவன் இங்கே படுப்பிடலாம், பவி உன் ரூமில் படுப்பலாம்.
இது எதுக்கான்? ஏதுக்கு இந்த திடீர் ஓடிவான்? நான் ஏன் இங்கே படுக்கணுமா? நீ தானே சொன்ன, அதுக்கு தான் அவ சொல்ல. நான் என்ன சொன்னேன் அவட்ட? நான் பேச போனால் அவன் பேச இல்லையா முதல்ல, அப்புறம் நான் என்னத்தை சொல்ல அவட்ட?
நீ ரூமில் வச்சு சொல்லலை, அங்கே வச்சு சொல்லலை. கோவத்தில் என்ன சொன்னேன்? இனிமேல் என் பக்கத்தில் வந்துடாதான் சொன்னல, அதுக்கு தான் அவள் சொல்லுதா. நீ இங்கே படுப்பியா, அவன் அங்கே படுப்பலாம். இல்லைன்னா அவன் வீட்டுக்கு போகணுங்க, கொண்டு விட்டு வரியா?
ஓ அப்படியா மேடம்க்கு அவ்வளோ கோவமா? அது என்கிட்ட சொல்ல மாட்டாங்களாம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போங்கன்ட்டு. என் கூட வரக்கூடாதுன்னு தானே உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கா, கூட்டு கொண்டு விடுங்க. நந்தினி தான் இந்த வேண்டாம் வேலை பார்த்துட்டு இருந்தான். இப்போ அவளுக்கு புத்தி சொல்லுன்னு சொல்லி சொல்லி விட்டா இவ அவளை பார்த்துக்கிட்டு இந்த வேலையை ஆரம்பிக்கல. இவா
இப்போ பதில் சொல்லிப்பான். இங்கே படுக்க போறியா எப்படி?
மேடம் தான் சொல்லிட்டாங்களா படுக்க சொல்ல, நான் இங்கே படுத்துக்கிறேன் கூட. அரைஞ்சனா பல்லு பேந்துரும்டா, கூட்டு போ, போய் சமாதானப்படுத்துகிற வழியை பெரிய எருமாடு. அதுக்கு தானே போனேன், பேசணும்ல. நான் கிச்சனுக்கு சமையல் பண்ண போகிறேன்னு தானே போனான். அப்புறம் இங்கே வந்து என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான்? நான் கொடுக்க வேண்டிய நேரத்தில் இவங்களுக்கெல்லாம் கொடுத்து வைக்கணும்டா.
சரி போ, சமாதானப்படுத்து போ.
கிளம்ப சொல்லிட்டா, வீட்டில் கொண்டு விட்டு வரேன். அப்படி ஒன்று இங்கே இருந்து கிழிக்காண்டா, போ சொல்லு.
நீ இப்போ என்கிட்ட அற வைக்காத.
என்ன என்னடா நான் போய் பேச போனால் நான் கிச்சனுக்கு சமையல் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பிரச்சனையை கூட்டிகிட்டு இருக்கான். இதுக்கு நந்தினி பரவாயில்ல, உங்ககிட்ட சேட்டை பண்ணாலும் உங்ககிட்டே இருந்து பேசிடுதான், சமாதானமாயிருதான். நீ சொன்ன இப்படியே நடந்துக்கிறான், உங்கூட தானே உட்காந்து பேசிகிட்டு இருக்கான், இப்படியே சேட்டை பண்ணிகிட்டு இருக்கான்.
அது ஒரு அரை மெண்டல்டா, அது என்னை விட்டு எங்கும் போகாது. தேவையில்லாமல் என்ன செஞ்சிட்டு இருக்கு, அதை விடு. கூட்டிட்டு போடா, போய் சமாதானப்படுத்து. சரி மனோ வாடா ரூமுக்கு வா, நம்ம ரூமுக்கு வா. இவன் இங்கே சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போட்டான்.
சரி எருமை, சமாதானப்படுத்துகிற வழியை பாரு. இங்கேயும் சண்டை போட்டு அங்கே வர வச்சிடாத. பவி, இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சிருமா. இதுக்கப்புறம் அவன் அப்படி பேசினான்னா பார்த்துக்கணுண்ணா. நீ என்ன சொல்கிறியோ அதுபடி செஞ்சிரும். என்ன சரியாம்மா?
என்னாச்சு பவி? ஏதாச்சும் பேசணுன்னு என்கிட்ட கேட்காத, என்கிட்ட வந்து சொல்லிடு. என்ன சொல்லிட்டு உன் பாசையில நல்லா கவனிச்சு விட்ரு. அது நீ கவனிக்கலன்னு தான் இந்த வார்த்தை வரவன். தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத வார்த்தைகள் வருது அவனுக்கு. கொடுக்க வேண்டியதை கரெக்டாக கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்துரு. என்ன சரியா சொல்லு பவி.
ம் சரி மேடம்.
சரிம்மா, பேச வேண்டாம். பவி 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 சாரி பவி.
ம் சரி இருக்கட்டும், நான் புரிஞ்சுக்கல தான், நான் அதை எதுவுமே சொல்லலை. ஆனால் நீங்கள் ஏக்கு அப்படி சொன்னீங்க, இனிமேல் என் பக்கத்தில் வந்துடாதுன்னு?
அது சும்மா கோவத்தில் சொல்லிட்டேன் விடு. அதுக்காக ஊருக்கு போகணுன்னு சொன்னேன்.
ம் அக்கா இங்கே இல்லைல்ல, சரி ஊருக்கு போனால் அக்காட்டையார் கொஞ்சம் ஃப்ரீயாக பேசிட்டு வரலான்னு பார்த்தேன்.
சரி வீடியோ கால் பண்ணி பேச வேண்டியதானே சமயட்டான். சரி சாரி. என்ன இவ்வளோ நாள் நீ தெரிஞ்சுக்காமலாம் என் பக்கத்தில் வராமல் இருந்த? கொஞ்சம் மாட்டி யோசிச்சியா பவி? நைட் ரூமில் என் கூட இப்படி தானே இருக்கேன், பிறகு என்ன வீட்டில் இருக்கும்போது வர உனக்கு என்ன டவுட்டு? நம்ம வீடு தானே, நம்ம வீட்டில் யார் இருக்கா? நம்ம தானே இருக்கோம். ஹாலில் இருக்கும்போது பண்ணால் உனக்கு என்ன பிரச்சனை வந்தால்? நான் சொன்னது ஒரு பெரிய ஆட்கள்கிட்டயே திடீர்னு பேசிகிட்டு இருக்கோன்னு வச்சுக்கோயேன். நம்ம சின்ன பையன் இல்லையா, அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம பேசியிருக்கும்போது நீ வந்து இந்நேரத்தில் வந்து என்கிட்ட வந்து இப்படி நின்றக்கூடாதுல்ல. அவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்கல்ல பவி, அதுக்காக அப்படி சொன்னேன்.
ஆனால் நீங்கள் என்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கலாம்ல, நான் ரூமில் மட்டும் நினச்சிட்டு இருந்தேன்.
அட லூசு பவி, நான் முந்தி தான் லவ் பண்ணேன். சரி பக்கத்தில் வந்தால் யாரும் பார்த்தா தப்பாக பேசுவாங்கங்கிறதுக்காக நான் வர விடாமல் இருந்தேன். இப்போ நீ என் பொண்டாட்டி தானே, நான் உன் கூட தானே இருக்கேன் சந்தோஷமா. ரூமில் இருந்தால் தனி, ஹாலில் இருந்தால் தனியாக, எப்போவுமே நீ என் பொண்டாட்டி தானே. அப்படி நினச்சா நான் ரூம்ல எல்லாம் உன்னை தள்ளி வச்சுருப்பேன், நான் தள்ளி இருந்திருப்பேன். மச்சான் என்ன சொல்லிகிட்டு இருக்கான் சொல்லு? நான் உங்கள் மச்சானுக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் நம்மளே சந்தோஷமாக இருக்கேன்னு நான் நினச்சேன். அதையே அவனால் பொறுத்துக்க முடியல. கல்யாணத்தன்னைக்கு நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி தானே அனுப்பி விட்டாங்க, சந்தோஷமாக பார்த்துக்கணுன்னு. அப்புறம் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்காண்டாமா? எங்களுக்கெல்லாம் அதை விட என்ன வேலை? ஆ உங்களை பார்த்துக்கிறத விட சந்தோஷமாக யாருக்குமே சொல்லியிருக்கலாம் பவி உன்ட்ட. எது வந்தாலும் பேசுது என்கிட்ட சொல்லுன்னுட்டு. ம் சௌமியாக்கிட்டே நீ சொல்லுன்னு சொல்லியிருக்கேன். பிறகு என்ன புரியலன்னா கேட்க வேண்டியதானப்பா. இதுக்கு போய் நீ அவன்கிட்ட சொல்ல அவன் எவ்வளோ டென்ஷன் ஆகிட்டான் பத்தியா? சரி வீடு சந்தோஷமாயிருன்னா. அவன் என்னடானா நாங்கள் சந்தோஷமாக இருக்கோன்னு நினச்சிட்ருக்கான். நாங்கள் ரெண்டு பேருமே உங்களை ரெண்டு பேரும் சந்தோஷமாக பார்த்துக்கிறோன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நீ மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்திருக்க இதை. பழைய பவி எங்கே போனா? லவ் பண்ணும்போது இருந்த பவி எங்கே போனா?
ஏக்கு இப்படி கேட்கீங்க?
என்ன புதுசாக மனசுக்குள்ளே வச்சுட்டுலாம் இருக்க? எது வந்தாலும் டேரெக்டாக பேசுறியே நீ. எதுனாலும் சொல்லிடுவ, அடிச்சிருவ. கல்யாணம் முடிஞ்சா இப்படி தான் இருக்கும்னு யாரும் சொன்னாங்களா என்ன?
ஆமாம், எதுவும் சொன்னால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற வேண்டியதான் சொன்னாங்க.
அட்ட லூசு பவி, நான் உன்னை பொண்ணு பார்த்தா கல்யாணம் முடிச்சிருக்கேன், லவ் பண்ணி தானே கல்யாணம் முடிச்சிருக்கேன். அதுக்கு மட்டும் என்கிட்ட பேசிட்டு தானே இருந்த. பிறகு என்ன? என்னை பற்றி தான் உனக்கு நல்லா தெரியுமே. இவ்வளோ நாள் எப்படி என்கிட்ட பேசிகிட்டு இருந்த, எப்படி நடந்துட்டு இருந்த, அப்படியே இருக்க வேண்டியதானே. புதுசாக இது என்ன பழக்கம்? யார் சொன்னா எப்படி கல்யாணம் முடிஞ்சா இப்படி தான் இருக்கணும்னு? இதுக்கு மட்டும் நீ எப்படி இருந்தே அப்படியே இரு, புரியுதா? தேவையில்லாமல் மனசு போட்டு குழப்பிக்கிட்டு எதையும் சொல்லாமல் மறைச்சிக்கிட்டு வேண்டாம் வேலை பார்க்காத இனிமே. நந்தினி தான் தெரியாமல் புரியாமல் சேட்டை பண்ணிகிட்டு இருக்கா அவன்கிட்ட, என்ன பண்ணுதானே தெரியாமல். அதுக்கு தான் உன்கிட்டையும் சௌமியாட்டையும் சொல்லிகிட்டு இருக்கோம், நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு. நீங்களும் அவ கூட சேர்ந்து சேர்ந்து கடைசியில் அவளே மாதிரிலாம் மாறுதீங்க போல். மெச்சூராக நடந்துக்காங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. ஐக்கச்செடி உங்கள் ஆசையெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம்லாம் கிடையாது, புரியுதா? அது வேற இது வேற. உங்கள் ஆசையை நிறைவேற்றுறதை விட எங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. சௌமியாட்ட சொல்லி வை, சௌமியா இந்த வேலை பார்க்காம. புரியுதா இல்லையா பவி?
புரிஞ்சது புரிஞ்சது.
இனிமேல் யாராச்சும் சொன்னாங்க அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு சொன்னாங்க அப்படின்னு அவங்க பேச்சை கேட்டுட்டு நீ ஏதாட்டும் மறைச்சிட்டு இருந்த அதுக்கப்புறம்லாம் இருக்கும் உனக்கு. பழைய பவியே இரேன்
இப்போ இருக்கட்டா பழைய பவியா?
இரேன் உன்னை யார் இருக்காண்டான்னா
மச்சான் இப்போ அதுதான் சொல்லிச்சு தெரியுமா? பழைய பவியா இரு, அப்போ தான் அவன் சரியாக வருவான்னு.
மச்சானுக்கு சொல்லியே கொடுக்காண்டா. இந்த உசு பேத்தி விடுற வேலையெல்லாம் க்ளீனாக பார்த்தணும். உனக்கு அதே வேலை தானே, ரெண்டு பேரையும் கோத்து விட்டுட்டே இருக்கணும்.
என்ன பழைய பவியா இருக்கட்டா கொடுக்கட்டா? நீங்கள் இப்போ பேசுனீங்களா, என்ன திட்டினீங்களா? அது கொடுக்கணும்ல. அது போக நாலு மாதம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்.
அதுக்கெல்லாம் நான் பொறுப்பு கிடையாது. இப்போ பேசுனதுக்கு வேணால் சரி வாங்கிக்கிறேன்.
ஆ, அதுவும் நீங்கள் தானே சொன்னீங்க. அப்புறம் நீங்கள் சொன்னதை நான் எப்படி மீறி கேட்க?
கேட்டு நான் மறுபடியும் மறுத்தனா சொல்லலாம்.
சரி, அப்போ இனிமேல் நான் உங்கள் பக்கத்தில் வரவா?
சரி வா.
எத்தனை தடவை நான் கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? சௌமியாக்கா கன்சீவ் ஆயிருக்காங்கன்னு சொன்னாங்களா, அப்போ கூட நான் உங்ககிட்ட வரணும்னு நினச்சேன். ஆனால் என்ன நீங்கள் தான் அப்படி சொல்லிட்டீங்களே. ஹாலெல்லாம் இருந்தோம், எல்லாம் இருந்தாங்கல்ல.
நான் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறேன்? நல்லா தானே நடந்துக்கிறேன். அப்புறம் உனக்கு என்ன தயக்கம்?
சரி விடுங்க,
சரி சாமியாட்ட சொல்லி வை, அவளும் இதே மாதிரி தயங்கி நிற்காம அவனோட்ட புரிஞ்சு நடந்துக்காங்கிறதுக்காக மனசுக்குள்ளே வச்சுட்டு இருங்கன்னு அர்த்தம் இல்லை, புரியுதா?
புரியுது, நான் இனிமேல் நடந்துக்கிறேன். சரி, நான் சமையல் பண்ண போட்டா? நந்தினி ஒத்தியில் சமையல் பண்ணுறாள்.
அதுக்கெல்லாம் கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, பேசாமல் இங்கே இரு.
எதுக்கு?
எதுக்கா என்னை கோவப்படுத்துறல?
எல்லாரும் ஒரே போல தான் இருப்பீங்களோ நீங்கள் மச்சான் எல்லாரும்?
நீ இப்போ நந்தினியம் பற்றினே சேட்டப்படுத.
அது நீங்கள் சொன்னீங்களா? சரி, நான் போய் சமையல் பண்ணிட்டு வரேன். நீங்கள் போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்க.
ஐஸ்கிரீமா?
ம் ஆமாம், வாங்கிட்டு வாங்க.
சரி வாங்கிட்டு வரேன். வேறு என்ன வேணும்?
வேற என்ன? வடைபாவு, பானிபூரி.
வடவா வாங்கிட்டு வரேன். பானிபூரியெல்லாம் அங்கே போய் சாப்பிடணும், அதுதான் நல்லாயிருக்கும்.
சரி, அப்போ நைட்டு போய் சாப்பிட்டுருமா? சமையல் முடிச்சுட்டு வரேன்.
சமையல் முடிச்சுட்டு மறுபடியும் அங்கே வர நடக்கவா? ம் நாளைக்கு விட்டு போட்டா? இல்லைன்னா சண்டே போமா, வெளியே போவோம் எல்லோரும். வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்ருவோம் அப்படியே.
ம் சரி, இப்போ நான் கேட்டதை வாங்கிட்டு வரணும்.
சரிப்பா விடு, நான் போய் வாங்கிட்டு வரேன், நீ போய் சமையல் பாரு.
ம் சரி.